அனைவருக்கும் வணக்கம். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி பிறந்தது. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேசராசியில இருந்து ரிஷப ராசிக்கு இடம்பெயர்ச்சி அடைய போகிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரோதி புத்தாண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் சிம்மராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கிடைக்கும். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பயிற்சி நிகழப்போகிறது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் மேச ராசியில இருந்து ரிஷப ராசிக்கு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சித்திரை முதல் தொழில் குருவாக பத்தாம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். தொழில் ஸ்தான குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டு, நான்கு, ஆறாம் வீடுகளின் மீது விழுகிறது. சனி பகவானுக்கு கண்டகசனியாக அமர்ந்த ராசியாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். பத்தில் குரு வந்தால் பதவியில் மாற்றம் வரும். தொழில் வியாபாரத்தில் மாற்றம் வரும். பதவியில் ப்ரமோஷன் கிடைக்கும். சொத்து, வண்டி வாகனம் வாங்கலாம். உத்தியோக உயர்வை தரும். குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டு, நான்கு, ஆறாம் வீடுகளின் மீது விழுகிறது. உங்கள் குடும்பம் குதூகுலமாகும். பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். பண பிரச்சனை நீங்கும். புதிய பதவிகள் உங்களுக்கு தேடி வரும். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் வரும். இடமாற்றங்கள் ஏற்படலாம். வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளின் உத்தரவுக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள். வீண் தர்க்கம் வேண்டாம். நீ வீடு நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். குரு பார்வையால் குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். நான்காம் வீட்டில் குரு பார்வை விழுவதால வேலையில் இடமாற்றம் ஏற்படலாம். சந்தோஷம் ஏற்படக்கூடிய ஒரு காலம். சிலருக்கு வீடு மாற்றம் நிகழ வாய்ப்பு உள்ளது. ஆறாம் வீட்டில் குருவின் பார்வை விழுகிறது. கடன் பிரச்சனைகள் நீங்கும். எதிரிகள் தொல்லை நீங்கும். கண்டக சனியாக உங்கள் ராசிக்கு நேர் எதிரே சனி பகவான் ஆண்டு முழுவதும் அமைந்திருப்பதால வேலையில் பொறுப்பும் குடும்ப பாரமும் தானாகவே வந்து உங்க தலையில் உட்கார்ந்து கொள்ளும். பணியிடங்களில் பேசும்போது கவனம் தேவை. இருப்பதை விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட வேண்டாம். சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. சனி தரும் சச யோகத்தால் செல்வம் வீடு தேடி வரும். உங்கள் செலவுகளை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக கொஞ்சம் சேமிக்க தொடங்குங்கள். சிலருக்கு காதல் மலரும், திருமணம் நடைபெறும். நீண்ட நாட்களாக பிரிந்த தம்பதிகள் இந்த குரோதி ஆண்டுல ஒன்று சேருவாங்க. குரோதி ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல பயணம் செய்கிறார். தன வாக்கு ஸ்தானத்துல பயணம் செய்யக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு தடைகளை தாண்டி வெற்றியை கொடுக்கக்கூடியவராக இருக்காரு. மனக்கவலைகள் நீங்கும். போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறுவீங்க. பேச்சை உங்கள் கண்ட்ரோல்ல வைத்து கொள்ள வேண்டியது நல்லது.
இந்த ஆண்டு முழுவதும் பண விஷயத்துல வாக்கு கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். எந்த இக்கட்டான சூழ்நிலைகளும் மன உறுதியுடன் சமாளித்து நீங்க வெற்றி காண்பிப்பீங்க. மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றிகள் தேடி வரப்போகிறது. இந்த குரோதி ஆண்டின் கிரகங்களின் பயணம் சாதகமாக இருப்பதால் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பயிற்சி பலனாலும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகமான காலமாக அமையப் போகிறது. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பயிற்சி மே ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று மே இருபத்தி ஐந்து வரை நடக்க இருக்கு. இந்த பயிற்சியில் குரு ராசியில இருந்து இரண்டாவது வீடு, நான்காவது வீடு, ஆறாவது வீட்டை பார்க்கிறாரு. சிம்ம ராசியை சார்ந்தவர்கள் என்றால் மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சாதகமான மற்றும் வளமான காலகட்டத்தை எதிர்பார்க்கலாம். இந்த நேரத்துல குரு உங்களுக்கு பத்தாம் வீட்டுல சஞ்சரிப்பது உங்களுக்கு தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை இரண்டிலுமே நல்ல அதிர்ஷ்டத்தையும் வளர்ச்சியும் தரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலம் முதலீடுகள் மற்றும் சொத்து தொடர்பான விஷயங்கள் சாதகமாகாது. இருப்பினும் ஏழாம் வீட்டுல சனியின் பயிற்சி உங்கள் காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பாதிக்கலாம். உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு இடையில சமநிலையை பேணுவது அவசியம். இந்த காலகட்டத்துல சிறப்பாக பயன்படுத்த உங்கள் தந்தை மற்றும் பிறர் அனுபவமுள்ள நண்பர்களிடம் நீங்கள் வழிகாட்டுதலை பெறுவீங்க. ஒட்டுமொத்தமாக உங்கள் உறவுகளை சிறப்பான விவேகமான முடிவுகளை எடுப்பதற்கும் எதிர்கால நிதி வளர்ச்சிக்கு திட்டமிடுவதற்கும் இது சிறந்த நேரமாக இருக்கு. தொழில் வாழ்க்கைக்கு நல்ல செய்தி. எதிர்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உங்கள் உத்தியோகத்துல உயர்வு, அங்கீகாரம், வளர்ச்சி மற்றும் வெற்றியை நீங்கள் பார்க்கலாம். உங்களின் கடின உழைப்பு முயற்சியும் உங்கள் இலக்குகளை அடைய உங்களை அழைத்து செல்லும். முடிவெடுப்பது குறித்து உங்கள் சனி கிரகம் உங்கள் ஏழாம் வீட்டில் சாதகமாக மாறுகிறது. இது மேலும் ஒரு கூட்டாண்மை, வணிக கூட்டுப்பணி, லாபம் மற்றும் வளர்ச்சியின் அடிப்படையில் நேர்மறையான மற்றும் நம்பிக்கைக்குரிய முடிவுகளை கொண்டு வரப்போகிறது. கூடுதலாக ரிஷப ராசியில் குரு பயிற்சி உங்கள் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கைக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு பயிற்சியால் உங்களுக்கு நான்காவது வீட்டில் குருவின் சாதகமான பார்வை குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியையும் அமைதியையும் தரக்கூடியதாக இருக்கு. எதிர்காலத்துல இது பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் சொத்தில் முதலீடு செய்ய இது நல்ல நேரமாக இருக்கு. உங்கள் பேச்சில் இனிமை இருக்கும். உங்கள் எண்ணங்களை நீங்க மிகவும் திறன்பட வெளிப்படுத்த முடியும். கூடுதலாக குருவின் சாதகமான தாக்கத்தின் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்த பணம் அல்லது பரம்பரை சொத்து பெறலாம். குடும்ப விஷயங்கள்ல உங்கள் பங்களிப்பு மீண்டும் பாராட்டப்படக்கூடிய ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தவரை குரு பகவானால் முயற்சிகள் பல செய்து நல்ல செயல்களை செய்து சிறப்படைவீங்க. குடும்பத்துல சிறு சலசலப்புகள் ஏற்பட்டு வெளியில் கொடுத்திருந்த பணம் கைக்கு திரும்ப வர தாமதமாகும். இதனால் அத்தியாவசிய தேவைகளை சிறிது கடன் வாங்க நேரிடலாம். சகோதர சகோதரிகள் வகையில கருத்து வேறுபாடு உண்டாகலாம். உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுக்கு உங்களுக்கு சிக்கல்களை ஏற்படுத்த நினைப்பார்கள். மற்றபடி மனதில் ஊக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு செயல்படுவீங்க. கடினமாக முயற்சி செய்து உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. குடும்பத்துல மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல பாக பிரிவினை நல்ல முறையில நடக்கும். அசையா சொத்துக்கள்ல இருந்து வருமானம் வர தொடங்கும். பண விஷயங்களை சாமர்த்தியமாக நீங்க சமாளிப்பீங்க. மறைமுக எதிர்ப்புகளை நீங்கும். வழக்கு விவகாரங்களை திடீர் திருப்பங்கள் ஏற்படும். குறைந்த உழைப்பில் அதிக லாபம் கிடைக்கும். அதே சமயம் புறம் பேசுபவர்களை இனம் கண்டு ஒதுக்குங்கள். குடும்பத்துல ஏற்படும் சில அனாவசியமான பிரச்சனைகளை கண்டும் காணாமல் இருக்க வேண்டும். செய்தொழில எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். நவீன பொருட்களை வாங்கி இல்லத்தை அலங்கரிப்பீங்க. முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் உதவி செய்ய பெருமை அடைவாங்க. மற்றபடி அலைச்சல்கள் தரும் வேலைகளை குறைத்து கொள்ள வேண்டியது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலைச்சல்களும் வேலை பளுவும் அதிகரித்தால் நீங்கள் வேலைகளை மேலதிகாரிகளின் பாராட்டுகளின்படி செய்வீங்க. உங்களின் ஆற்றல் அதிகரிக்கும். அலுவலக ரீதியான பயணங்களால் பணவரவு உங்களுக்கு உண்டாகும். அதே நேரம் சக ஊழியர்களை நம்பி எந்த வேலையும் நீங்க ஒப்படைக்க வேண்டாம். வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களை அனுகூலமான பலன்கள் காண்பிப்பாங்க. தொழில் ரீதியாக புதிய திருப்பங்கள் ஏற்படும். புதிய சந்தைகளை நாடி செல்லும் போது அதீத கவனத்துடன் செயல்பட்டு காரியமாற்றமும் கூட்டு தொழில் புரிவோர் சற்று உஷாராகவும் இருப்பது நல்லது. சந்தையில் போட்டிக்கு தகுந்தவாறு விலையை நீங்கள் நிர்ணயம் செய்து விற்றால் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அரசியல்வாதிகள் இந்த பயிற்சியின் மூலம் பொது சேவையில் அனுகூலமான திருப்பங்களை காண்பிப்பாங்க. கட்சி மேலிடத்தின் பாராட்ட பெறுவீங்க. இதனால் உங்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். எதிரிகளும் உங்களிடம் அடங்கிய நடப்பாங்க. கலைத்துறையினரை தேடி ஒரு புதிய ஒப்பந்தங்கள் வரும். அனைவராலும் ரகசியங்களை நீங்கள் குறைத்து கொள்வது நல்லது. பெண்மணிகளுக்கு குழந்தைகளால் பெருமை உண்டாகும். அதே சமயம் கணவருடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதன்படி பொறுப்புடனும் நிதானத்துடனும் நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி பொருளாதார நிலையில எந்த குறைவும் இருக்காது. எனவே ஆடை ஆபரணங்களை அணிகலன்களை வாங்கி மகிழ்வீங்க. மாணவர்களின் படிப்பில் கவனத்துடன் ஈடுபடுங்கள். சிலர் முதல் தரம் வாங்க வாய்ப்பு இருக்கு. விளையாட்டு போட்டிகளை வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.